அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, உண்மையில் உங்களோடு உங்களுக்கான ஒரு ஆறுதல் செய்தியை கூறுவதற்காக நான் இந்த பதிவை இடுகின்றேன். வெள்ளங்கள் வடிந்துவிட்டது, மலைகளும் ஓய்ந்து விட்டது, மரணங்கள் ஜனாசாக்கள் தோண்டி எடுக்கப்பட்டு சிலது ஜனாசாவாக அடக்கப்பட்டது, சிலது எடுக்க முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் இந்த நேரத்தில் இறந்து போன அந்த உறவுகளுக்கான ஆறுதல் செய்தியை நாங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டும். அதுதான் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஷஹீத் எனும் பட்டம். ஷஹீத் எனும் பட்டம் அவர்களுக்கு உண்மையில் அல்லாஹ் கொடுத்து விட்டான். அந்த பட்டம் கிடைத்து விட்டது என்பதற்காக வேண்டி நாங்கள் அந்த இறந்து போன உறவுகள் சந்தோஷப்பட வேண்டும், அவ்வளவுதான். அந்த உறவுகளுக்கு நாங்கள் வீட்டை இழந்த உறவுகளுக்கோ அல்லது மரணங்கள் நடந்த உறவுகளுக்கோ நாங்கள் அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து, அல்லது நாங்கள் அவர்களுக்கு ஆறுதல் கூறி, அல்லது நாங்கள் அவர்களுக்கு ஆடை கொடுத்து, அல்லது நாங்கள் அவர்களுக்கு வீட்டை துப்புரவு செய்து கொடுத்து, எவ்வளவுதான் செய்து கொடுத்தாலும் இந்த உடைமைகள், உயிர்கள், ச சொத்துக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் ஆறுதலாக இருக்க முடியாது. இருந்தாலும் எங்களால் முடிந்தது அதனைத்தான் செய்ய வேண்டும். முதலாவது நாங்கள் அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தையாக இன்ஷா அல்லாஹ் மரணித்தவர்கள் நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்தில் இருப்பார்கள், அவர்களை அல்லாஹு தாலா ஷுஹதாக்களோடு எழுப்புவான் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்க வேண்டும். அவர்களுடைய அவர்களுக்கு அப்படியான ஒன்று கிடைத்தது, நாங்கள் ஒரு வகையில் சந்தோஷப்பட வேண்டும். நாளை அவர்களுக்கென்றால் எங்களுக்கு எப்போவோ, அதனால் நாங்களும் அவர்களுக்கு நடந்த இந்த பேரிழப்பை அவர்கள் பாவம் செய்து விட்டார்கள் அல்லது அவர்களுக்கு இப்படி நடந்து விட்டது, எங்களுக்கு நடக்கவில்லை என்று நாங்கள் கூத்தும் கும்மாளமுமாக சிரித்து கதைத்திருக்காமல் அவர்களுக்காகவே நாங்கள் துஆ செய்யணும். அதிலிருந்து நாங்களும் படிப்பினை பெற வேண்டும். படிப்பினை பெறுவதுதான் உண்மையான ஒரு முஸ்லிமின் கடமை, ஒரு உண்மையான முஸ்லிமின் இலட்சியம் கூட. ஒரு உண்மையான முஸ்லிமின் உண்மையான ஒரு ஒரு தன்மை என்னவென்றால் எது நடந்தாலும் அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பதை தான் குர்ஆன் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. லஅல்லக்கும், அதாவது நீங்கள் படிப்பினை பெற வேண்டாமா, நீங்கள் படித்து கொள்ள வேண்டாமா, நீங்கள் சிந்தனை பெறவில்லையா என்று தான் குர்ஆன் எங்களுக்கு கேட்கிறது. அதுபோல சகோதரர்களே, சகோதரிகளே, கனவான்களே, நாங்கள் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தையில் கூறி முடியுமான அளவு உதவிகளையும் செய்து கொள்வோம். அல்லாஹு தாலா அனைவர்களுக்கும் பாதுகாப்பை தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரன்.